போதும் இந்த உலக வாழ்க்கையில் செய்த பாவங்கள். தூபு இலல்லாஹ், அல்லாஹுவை நோக்கி திரும்பி வாருங்கள். உங்களுக்காக உங்களுடைய இறைவன் காத்துக் கொண்டிருக்கிறார். நீங்கள் பாவத்தில் இருந்து மீண்டு அவனை நோக்கி சென்று விட்டால், இந்த ஹதீஸை கூறி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். லல்லாஹு அஷத்து ஃபரஹன் பிதௌபத்தி அப்தி. ஒரு அடியான் தௌபாவின் மூலமாக தான் செய்த பாவத்தை உணர்ந்து, யா அல்லாஹ் அறியாமல் செய்துவிட்டேன், மன்னித்து விடு என்று தௌபாவின் மூலமாக அல்லாஹுவை நோக்கி திரும்பினால் அல்லாஹ் அதிகம் அதிகமான மகிழ்ச்சி அடைகிறான். எப்படி என்றால், பாலைவனத்திலே ஒட்டகத்தோடும் உணவோடும் ஒருவன் பயணம் செய்கிறான்.